ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று வந்து பார்த்திங்கன்னா D Mart வந்து போயிருந்தோம். வீட்டுக்கு தேவையான பொருள்லாம் வாங்கிட்டு வந்தேன். என்னென்னலாம் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வீட்டுக்கு தேவையான பொருள் மட்டும்தாங்க வாங்கினேன். பாப்பாவுக்கு கொஞ்சம் பொருள் வந்து வாங்கினேன். மற்றபடி எனக்கு எதுவும் வாங்கலை. வாங்க என்னென்னலாம் வாங்கினேன் அப்படின்னு பார்க்கலாம். பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு வந்து பொம்மை, ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு போய்ட்டு ரொம்ப அடம் பிடிக்கிறாங்க. பார்த்துக்கிறதுக்கு ஆள் இருந்தாங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி கூட்டிகிட்டு போயிட்டேன். சரி பொம்மை அவங்களுக்கு, அப்புறம் காரு இதெல்லாம் கொஞ்சம் வாங்கணும். பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு தலகாணி, ரெண்டு கண்ணாடி இதை வாங்கி கொடுத்தா தான் கடையை விட்டு வருவேன்னு அவ்வளோ அடம். வாங்க இது மற்றபடி மளிகை ஜாமான்லாம் என்னென்னு பார்க்கலாம். மளிகை ஜாமான் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் வாங்கினேன். இதுவே பார்த்திங்கன்னா நாலாயிரம் வந்துருச்சுங்க. எனக்கே ஐயோ ஏன் போனோம் அப்படின்னு ஆயிடுச்சு. வேறு என்னங்க பண்ணுறதுக்கு, வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்கி தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன வாங்கினேன்னு பார்க்கலாம். ரெண்டு லிட்ரு எண்ணெய் வாங்கினேன். இது வந்து நூற்றி ரெண்டு ரூபா தான். ரெண்டு ரெண்டு கிலோ கோதுமை மாவு வாங்கினேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டு லூஸில் வாங்கியிருந்தேன் அங்கே டிமார்ட்லேயே. இப்போ வந்து பேக்கெட்டில் எடுத்துட்டேன். அப்புறம் லைபாய் சோப்பு தான் வாங்கினேன். அதுதான் கம்மியான ரேட்டு, அதனால நாலு லைபாய் சோப்பு வாங்கிட்டேன். எது கம்மியாக இருக்கோ அப்படி தான் நான் பார்த்து வாங்குறது. ரொம்ப அதிகமான விலையில வாங்குறது இல்லை. பாப்பாவுக்கு ரெண்டு ப்ரெஷ்ஷு, கொசுக்கடி அதிகமாக இருக்குது, அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஆல் அவுட் ஒன்று வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் பாப்பா உங்களுக்கு பாயாசம் எதனா செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேமியா வந்து வாங்கியிருந்தேன். அப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு வாங்கியிருந்தேன் ஒரு பேக்கெட்டு. இதெல்லாம் தேவையான பொருள் தான், தேவையில்லாதது எதுவுமே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உளுந்து வந்து ரெண்டு கிலோ வாங்கியிருந்தேன். ரெண்டு கிலோ இல்லை ஒன்றரை கிலோ வாங்கியிருந்தேன். அடிக்கடி தான் இட்லிக்கு போடுறோமே, அதனால் ஒன்றரை கிலோ இது வந்து லூஸில் தான் வந்து எடுத்திருந்தேன். பார்த்திங்கன்னா பாப்பா அவங்க கண்ணாடியெல்லாம் தூக்கி தூக்கி போட்டு அட்டகாசம் பண்ணுறாங்க. என்னோடய செப்பல் வந்து பிஞ்சிருச்சுங்க. அதனால் சரி நூற்றி தொண்ணூறுரூவான்னு போட்டிருந்தாங்க. சரி அதில் ஒரு செப்பல் வந்து எடுத்துக்கிட்டேன். பாருங்க, தேவையில்லாத கண்ணாடிலாம் வாங்கி வேறு என்ன பண்ணுறது, கண்ணாடி வாங்கி கொடுத்தா தான் வருவேன்ட்டு அடங்க, அதனால தான் வாங்கி கொடுக்க வேண்டியதாக போயிடுச்சு. அதுக்கப்புறம் சீரகம் ரசம்லாம் வைக்கிறதுக்கு எனக்கு நிறைய சீரகம் தேவைப்பட்டுச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா கல்கண்டு, சாமிக்கு வந்து பிரசாதம் வைப்பேன், அதுக்காக கல்கண்டு வந்து வாங்கினேன். பொட்டுக்கடலை வந்து வாங்கினேன். எனக்கு வந்து பொட்டுக்கடலை அதிகமாக தேவைப்படும் அடிக்கடி சட்னி அரைக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து சர்க்கரை, ரெண்டு கிலோ சர்க்கரை வந்து வாங்கியிருந்தேன். இதுவும் லூஸில் தான் வந்து எடுத்திருந்தேன். அதுக்கப்புறம் வெந்தயம், இந்த வெந்தயம் கொஞ்சம் நல்லா இருக்குது இட்லிக்கு போட்டால், அதனால் இந்த வெந்தய பேக்கெட் அங்கேயே எடுத்துக்கிட்டேன். அப்புறம் கோல்கேட் பேஸ்ட்டு ஒன்று. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கடுகு ஒரு பேக்கெட் வாங்கினேன். பெரிய கடுகு வாங்கினேன், சின்ன கடுகு வாங்கலை. தீப்பெட்டி ஒன்று வாங்கினேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வீடு துடைக்கிறதுக்கு லைசால் வந்து வாங்கியிருந்தேன். விளக்கேற்றுறதுக்கு எண்ணெய். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹார்பிக் வந்து வாங்கியிருந்தேன். இதெல்லாம் வீட்டுக்கு தேவையான ஒரு பொருள் தான்.
அப்புறம் பாப்பா அவங்களுக்கு வந்து ட்ரெஸ்ஸு ரொம்ப அதிகமாக இல்லை, அதனால் சரி அவங்களுக்கு டிஷர்ட் மாதிரி ஆளுக்கு ரெண்டு பேருக்குமே ரெண்டு ரெண்டு செட்டு எடுத்தாச்சு. ரெண்டு ட்ரௌசர் மாதிரி எடுத்தோம். பார்த்திங்கன்னா ரெண்டு பேருக்குமே ஒரே மாதிரி தாங்க எடுப்போம். ஒரு ட்வின்ஸுன்றதுனால எந்த பொருள் எடுத்தாலும் ஒரே மாதிரி தான் எடுப்போம். ரெண்டு பேண்ட்டும் அந்தமாரி ட்ரெஸ் எடுத்தாலும் செப்பல் எடுத்தாலும் கண்ணாடி எடுத்தாலும் எது எடுத்தாலும் ரெண்டு பேருக்கும் ஒன்று ஒரே மாதிரி எடுத்தால் தான், இல்லைன்னா சண்டை தாங்க வருது. ஒரு செட்டு டிஷர்ட் மட்டும் எடுத்தோம். இந்த மாதிரி பேண்ட்டு மாதிரி எடுத்தோம். கொஞ்சம் லூஸாக போட்டுக்கலாம், எங்கேயாவது வெளியில் போனால் வந்தால் போட்டுக்கிறதுக்காக வந்து எடுத்தது. இது வந்து என் வீட்டுக்காருக்கு வந்து ரெண்டு ட்ரௌசர் வந்து எடுத்திருந்தேன். இந்த ட்ரௌசர்லாம் வந்து பார்த்திங்கன்னா நூறு நூறுரூபா தான். தொண்ணூத்தொம்பது ரூபா தொண்ணூத்தொம்பது ரூபான்னு போடுறாங்க. ஆனால் நூறு நூறுரூபா தான். பாப்பா அவங்களுக்கும் பார்த்திங்கன்னா இந்த பேண்ட்டெலாம் நூறு நூறுரூபா தான். சரி பா வீட்டுக்கு தேவைன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வீட்டு யூஸ்க்கு தேவைன்ட்டு வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தலகாணியும் நூறுரூபா தான். இந்த மேலே இந்த கவர் வந்து எழுபத்தஞ்சு ரூபா. அதுவும் வந்து எடுத்துக்கிட்டோம். அந்த கவரோடவே தனித்தனியாக தான் எடுத்தோம். இது நூறுரூபா, இது எழுபத்தஞ்சு ரூபாங்க இந்த கவர். சரி பாப்பா அவங்களுக்காக தலைக்கு வச்சுக்கிறதுக்காக அதுவாக வாங்கினது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு எடுத்திருந்தோம். பாப்பா ரெண்டு பாப்பாவுக்கு அதான் சொல்கிறேனே, ஒரு ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி தாங்க எது எடுத்தாலும். அதனால தான் ரெண்டும் ஒரே கலரில் எடுத்தாச்சு. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் ரெண்டு காரு. இவங்களுக்கு இந்த பொம்மைங்க தான் ரொம்ப மெயின். இந்த ரெண்டு கார் வந்து எடுத்தோம். அவங்க அப்பா தான் இதெல்லாம் எடுத்தார். கார்லாம் ஏதோ ஆம்பளை பசங்களுக்கு வாங்குற மாதிரி ரெண்டு கார் எடுத்துட்டார். அவங்களும் இந்த கார் வேணும்னு ஒரே அடம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மீதியெல்லாம் அவ்வளோ எடுத்து எடுத்து வச்சுக்கிட்டாளுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.